தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Nine eight four two two five two one double six.
மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் அனைத்து புதிய அரசு பணிகளிலும் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு ஒதுக்கப்படும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் Rahul Gandhi தெரிவித்தார். வயநாடு காங்கிரஸ் எம்பியான Rahul Gandhi நேற்று தெரிவிக்கையில், இன்றும் மூன்றில் ஒரு பெண் மட்டுமே வேலை செய்கின்றார். பத்து அரசு வேலைகளில் ஒரு பெண் மட்டுமே இருப்பது ஏன்? இந்திய மக்கள் தொகையில் பெண்களின் எண்ணிக்கை ஐம்பது சதவீதம் இல்லையா? மேல்நிலை மற்றும் உயர்கல்வியில் பெண்களின் பங்கு ஐம்பது சதவீதம் இல்லையா? அவர்களின் பங்கு ஏன் குறைவாக உள்ளது? மக்கள் தொகையில் பாதியாக இருப்பவர்களுக்கு அனைத்து உரிமைகளும் கிடைக்க வேண்டும் என காங்கிரஸ் விரும்புகின்றது. பெண்களுக்கு சமமான பங்களிப்பு இருந்தால் மட்டுமே பெண்களின் திறன் முழுமையாக பயன்படுத்தப்படும் என்பதை புரிந்து கொள்கின்றோம். வரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றால் அனைத்து புதிய அரசு பணிகளிலும் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு ஒதுக்க வேண்டும் என காங்கிரஸ் முடிவு செய்துள்ளது. மக்களவை மற்றும் சட்டப்பேரவையில் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். பாதுகாப்பான வருமானம், பாதுகாப்பான எதிர்காலம், ஸ்திரத்தன்மை மற்றும் சுயமரியாதை உள்ள பெண்கள் உண்மையிலேயே சமூகத்தின் சக்தியாக மாறுவார்கள். ஐம்பது சதவீத அரசு பதவிகளில் பெண்களை கொண்டிருப்பது நாட்டின் ஒவ்வொரு பெண்ணிற்கும் பலத்தை தரும். பெண்கள் இந்தியாவின் தலைவிதியை மாற்றுவார்கள் என காங்கிரஸ் மூத்த தலைவர் Rahul Gandhi தெரிவித்தார்.